ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுத்தமாக நான் நல்லாவே இல்லை. இப்போ தான் ஒரு பிரச்சனையை தாண்டி நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே இன்னொரு பிரச்சனை வந்து வந்துருச்சு. என்னால் சுத்தமாக என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. நான் யாரை சொல்லி புரிய வைக்கிறது? இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து நம்பிக்கை வர மாட்டேங்குதா? இல்லை நான் தமிழில் தான் பேசுகிறேன்னா இல்லை ஒடியாவில் பேசுகிறேன்னா எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் இதுதான் என் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுதான் பிரச்சனை, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில சில விஷயங்கள் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிறதுனால நான் அதை என் குடும்பத்தை நான் வந்து கேவலப்படுத்த வேணான்றதுனால தான் நான் வந்து ரொம்ப வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணல. மேலாக மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். திடீர்னு நான் வந்த காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். எனக்கும் என் மாமியாருக்கும் மூத்தாருக்கும் மாமனாருக்கும் டோட்டலாக நாலு பேருக்குமே எங்களுக்கு வந்து சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு அடி அடிக்கடி. அவர் எப்போ வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாரோ, இவர் மட்டும்தான் வீடு கட்ட ஆரம்பித்தாரோ, இப்போ வந்து டோட்டலாக ஒரு லட்ச ரூபாய், ரெண்டரை லட்ச ரூபாய் இருந்த கடன் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அடித்து திருப்பி வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து அவருக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி நான் வந்து முடிச்சிட்டேன். திருப்பி வந்து சரண்யா அக்கா லைவில் போய் இப்போ மாமியாரை வந்து அவங்க தான் பிரித்த மாதிரி, அவங்க தான் இது பண்ணுற மாதிரி, இது எதுக்கு தேவையில்லாத விஷயம் நீங்கள் சொல்லுங்களேன். மற்றவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் தேவையா சொல்லுங்கள். அவங்க யா அவங்க யாருங்க வந்து என்னை வந்து என்னையும் என் மாமியாரையும் என்னோடய குடும்பையும் பிரிக்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ என் குடும்பத்தில் நான் இருக்கேன் அப்படின்னா, இப்போ அவங்க குடும்பத்தில் நான் அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் அவங்க குடும்பத்தை பிரிச்சிட முடியுமா? நான் யார் அவங்க குடும்பம் பிரிக்கிறதுக்கு? இல்லை அவங்க யார் என் குடும்பம் பிரிக்கிறதுக்கு? நாங்கள் வந்து அக்கா தங்கச்சிங்க, அம்மா உறவு, அதுதான். அதை தாண்டி நாங்கள் வந்து ஒரு குடும்பத்தை போய் பிரிக்கிறதோ இல்லை வந்து அந்த மாதிரி என்ன யா ஞாபகமும் சரி யோசனையும் சரி வரவும் வராது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்போ தான் வந்து சரி அவர் அவரு தான் பேசலை, ஓரளவுக்காச்சும் சாப்பிட்டுட்டாச்சும் போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக தலை ரொம்ப வலிச்சுச்சுன்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருந்தேன். அக்கா வந்து நிறைய வாட்டி கால் பண்ணாங்க, நான் பார்க்கவே இல்லை. தலை ரொம்ப வலிச்சவும் நான் கொஞ்சம் வெளில போய் உட்காந்துட்டு கால் வந்து எடுக்கிறேன். எடுத்த உடனே அவ்வளோ அக்கா வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி நான் எப்பயாவது உன்னை உன்னை வந்து உன் குடும்பத்தை விட்டு போகும்னு சொல்லியிருக்கேன். நான் இப்போ இந்த மாதிரி எல்லாருமே என்கிட்ட வந்து அடுக்கடுக்காக கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணேன்? நான் உன் குடும்பத்துக்கு எப்பயாவது நான் வந்து கெடுதல் நினச்சிருக்கேனா, இல்லை வந்து உன் குடும்பத்துலேருந்து நீ போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கேனா? இந்த நான் இந்த டிசிஷன் எடுக்கிறது சரண்யா அக்காவுக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியும். நான் சரண்யா அக்கா கிட்டே பேசி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகும். என் மு பெரிய மாமனார் இறந்து போனதுக்கு முன்னாடியிலேருந்து நான் அவங்கக்கிட்ட நிறைய பேசுறது கிடையாது. எங்கள் வீட்டில் பிரச்சனை ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சின்ன சின்ன அப்டேட் மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன். ரொம்ப அதிகம் ஆனது உடனே அதுக்கப்புறம் நாளைக்கு நீங்களும் கேட்பீங்கல்ல, உன்னா இது அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, மாமியார் வந்து கரெக்டாக தான் இருந்தாங்க, இவ தான் வந்து ஓடி வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்றதுக்காக மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அது அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லலை. தயவு செஞ்சு நீங்கள் யாரும் வந்து இது வந்து இது உங்கள் இதுக்கு எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு சரண்யா அக்கா கிட்டேயும் சரி என்கிட்டயும் சரி தொடர்ந்து வந்து நீ ட்ராமா போடுற, அதுக்கப்புறம் வந்து நான் நடிக்கிறேன், எனக்கு நடித்து என்ன பண்ண போகிறேன், நான் என்ன வேர்ல்டு கப்பாக வாங்க போகிறேன் சொல்லுங்கள். எனக்கு இருக்கிற பிரச்சனை என்கிட்ட உ உங்கள் நீங்கள் தான் என் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. என் இடத்துல இருந்து என் எனக்கு என்ன ப்ராப்ளம் வருதுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியாது. ஃபுல் டே நான் தான் அதை ஸ்ட்ரகிள் பண்ணி நான் தான் அதை கொண்டுட்டு போகிறேன். தயவு செஞ்சு என்னை பற்றி அவங்கக்கிட்ட, அவங்க பற்றி என்கிட்ட தயவு செஞ்சு கொண்டுட்டு வராதிங்க. இது இத்தோட முடிக்கணும்னு நான் நினச்சிட்டு தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இனிமேல் நீங்கள் வந்து அவங்கள பற்றி என் வீடியோவில் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அவங்க வீடியோவில் என்னை பற்றி தயவு செஞ்சு கேட்கவும் கேட்காதீங்க. என்னோடய குடும்பம் என்னோட இது, நான் வந்து வீடியோ போடுறேன், உங்ககிட்ட குடும்பமாக பேசுகிறேன், நீங்கள் என் என்னை பற்றி என்னவோ சொல்கிறீங்க, அது வந்து ரெண்டாவது பட்சம். தயவு செஞ்சு என்னை கொண்டு போய் அவங்கக்கிட்ட தப்பாக பேசுறது, அவங்க கொண்டுட்டு வந்து என்கிட்ட தப்பாக பேசுறது, லைவ்ல வந்து நீ தான் குடும்பம் பிடிச்சிட்ட, நீ வந்து வந்து இருக்கிற இடத்துல மூடிட்டு இருக்க வேண்டியதான், இதெல்லாம் என்ன வார்த்தை சொல்லுங்கள்? உண்மையாக சொல்லுங்கள், இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாமே லைவ்ல வந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள பற்றி கேளுங்க, என்னை பற்றி ஏன் கேட்குறீங்க? இப்போ என்னோடய சேனல் இருக்குல்ல, பர்சனலாக எனக்கு என்ன சேனல் இருக்குது, நீங்கள் இன்ஸ்டாகிராம் கூட இருக்குது, நீங்கள் என்ன கே கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்னை கழுவி ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ ஊற்றுங்க. அவங்க சேனலில் போய் நீங்கள் ஏன் என்னை பற்றி கேட்குறீங்கன்னு தான் எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல. இடையில வந்து நாங்கள் கேஃபில் நாங்கள் பேசாமல் இருந்ததுனால அது ஃபுல்லாக விட்டுட்டீங்க. இப்போ வந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக திருப்பி வந்து ரெண்டு பேருக்கும் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் ரெண்டு பேர் பேசினா அப்படின்னு எனக்கு தெரியல. இல்லை நான் வந்து இப்போது நார்மலாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணி என் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் என்னோடய ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்காங்க. அந்த பேட் கமெண்ட் போடுறவங்க சரி, சரண்யா அக்கா கிட்ட வந்து இது போடுறவங்களும் சரி, எனக்கு என்ன ரிப்ளை பண்ணுறது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு உங்ககிட்ட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், அவங்கள பற்றி என் வீடியோவில் கேட்காதீங்க, கேட்காதீங்க, கேட்காதீங்க. என்னை பற்றி அவங்களோட வீடியோவில் கேட்காதீங்க, கேட்காதீங்க, கேட்காதீங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்லி உங்களை புரிய வைக்கிறது? உங்கள் என்னை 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 பார்த்தா நான் வந்து ட்ராமா போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் என்னவோ நினச்சிட்டு போங்க. ஏன்னா என்னோடய வலி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் இருக்கிற மன கஷ்டத்தில், நான் இருக்கிற வலியில் எனக்கு மட்டும்தான் அந்த வலி வேதனை தெரியும். என்னோடய குடும்பத்தில் என்ன நடந்திருக்குன்னு நான் மட்டும்தான் அங்கே இருந்திருக்கேன், நான் மட்டும்தான் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஈஸி கிடையாது தமிழ்நாட்டிலேருந்து போய் ஒடிசாவில் வந்து மருமகள் ஆகிட்டு அவங்கக்கிட்ட நல்லபடி நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, சரிங்களா? அவங்கக்கிட்ட நான் பட்டு அசிங்கப்பட்டு நான் நிறைய பட்டிருக்கேன். நான் பண்ணது தப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை, நான் ஒன்றும் யோக்கியம் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை. நான் பட்ட கஷ்டத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேனே ஒழிய அதுக்கே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, அது ஓகே, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து திட்டினாலும் சரி, இல்லை என்னோட என்னோட சேனலில் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மற்றவங்க சேனலில் போய் என்னை பற்றி நீங்கள் பேசுகிறதோ, இல்லை அவங்களோட சேனலில் போய் என் அவங்கள பற்றி என்கிட்ட பேசுகிறது, இது வந்து கரெக்டே இல்லை. இப்போ என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதனால தான் லைவே வந்தேன் மதியம், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன். லைவ் வந்து தொண்டை வலி ஆய வரைக்கும் நான் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு மணி நேரம் நான் லைவ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வருவாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து சாப்பாடு சூடு பண்ணி அவருக்காக சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தேன். இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நான் என்ன சொன்னால் நீங்கள் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணுவேன்னு நீங்கள் நம்புவீங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கள பற்றி தயவு செஞ்சு என்னோடய ப்ராப்ளமில் அவங்கள இழுக்காதீங்க. அவங்களோட ப்ராப்ளமில் என்னை இழுக்கவே இழுக்காதீங்க. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றத தான் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, உன்னோட சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னா நீ என்கி என்கிட்ட இருந்து தூரமாக இரு இரு அப்படி இல்லைன்னா நீ வந்து இது பண்ண அப்படி அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க சரண்யா அக்கா. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பேசி விட்டுருக்கீங்க. தயவு செஞ்சு மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும் காயப்படுத்தணும்னு எப்பவுமே நினைக்காதீங்க. ப்ளீஸ் பேட் கமெண்ட் பண்ணுறவங்க ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எங் எங்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் காட்டினாலும் இவ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறா அப்படின்றீங்க. சரி சொன்னால் நம்புவீங்கன்னா அதே போய் சொல்கிறா, நாடகம் ஆடுறா, வியூஸ்க்காக பண்ணுறா அப்படின்றீங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள். இதுக்கான ஒரு சொல்யூஷன் ஏதாவது நீங்கள் கொடுக்குறீங்களா சொல்லுங்கள். தயவு செஞ்சு என்னால் முடியல, தயவு செஞ்சு உங்கள் காலில் யாச்சும் தொட்டு கும்பிட்றேன். இனிமே என் வீடியோ வருதுன்னா என்னை பற்றி ஏதாவது கேட்கணுன்னா என் வீடியோவில் மட்டும் கேளுங்க, அவங்கள கேட்காதீங்க. அவங்க எதுவும் என் குடும்பம் வந்து பிரிக்கவும் கிடையாது, நான் எதுவும் அவங்க இது வந்து போனதும் கிடையாது. அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்ததும் கிடையாது. அவங்க எதுவும் பிரிக்கிறதுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு இது என்ன பொம்மலாட்டமா சொல்லுங்கள்? வாழ்க்கைங்க இது வந்து ஒரு குடும்பம். அவங்க வந்து சொன்ன உடனே என் என் குடும்பம் பிரிஞ்சிட்டுனா அது என்ன வாழ்க்கை சொல்லுங்கள்? எப்படி பிரியும் சொல்லுங்கள்? நான் அவங்க கூட வந்து ஆறு வருஷமாக இருக்கேன். இப்போ வந்தவங்க சொன்ன வார்த்தையை நான் நம்பி அவங்கள விட்டுருவேனா, இல்லை அவங்க சொல்கிறது தான் கரெக்டான்னு சொல்லிட்டு அவங்க என்னை விட்டுருவாங்களா சொல்லுங்கள்? தயவு செஞ்சு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா தயவு நான் நிறைய வீடியோஸில் வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்போல்லாம் உண்மையாக இருந்து நாங்கள் வீடியோ போடுறோமோ அப்போ எல்லாமே வந்து பேட் கமெண்ட்ஸ் தான் வருது. நாங்கள் உண்மையாக இருக்கணும்னு நினச்சி உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். நீங்களே சொல்கிறீங்க உங்கள் மனசு கஷ்டம் இருந்தால் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணால் இந்த அளவுக்கு வந்து கொண்டுட்டு வரீங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு சத்தியமாக சொல்கிறேனே, இப்போ இருக்கிற மண்டை வலியில் நான் என்ன பண்ணிப்பேன்னு கூட எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இதோட நிப்பாட்டுங்க, என்னால் முடியல. நான் என்ன சொல்லி எனக்கு நான் ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. இதில் வந்து இன்னொரு பிரச்சனை அப்படின்னா என்ன எப்படிங்க சமாளிப்பேன் சொல்லுங்கள்? என் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க பிரச்சனைக்கு மட்டும்தான் வந்து எழுதி விட்டுருக்கேனான்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தது யாருக்கும் பொறுக்கல பாருங்கள். தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் கா உங்கள் வீடியோலேயே உங்கள் காலையாச்சும் தொட்டு கும்பிட்றேன். அவங்க என்னோடய குடும்பத்தை பிரிக்கலை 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 பிரிக்கலை. போதுமா? இதுக்கு மேலே இவர் என்ன உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இதுக்கு மேலே அவங்க சேனலில் என்னை பற்றி தயவு செஞ்சு கேட்காதீங்க கேட்காதீங்க. எப்படி அப்படி வேணால் எங்கள் கேட்கணுன்னா என்னோடய சேனல் பர்சனலாக இருக்குது. எனக்கு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ என்னோடய சேனலில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோவாக எடுத்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு அவங்கள பற்றி என்கிட்டயோ இல்லை என் என்னை பற்றி அவங்கக்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க. அவங்க பற்றி அவங்க வீடியோ பார்க்குறீங்களா, அவங்கக்கிட்ட என்ன தப்பு இருக்கோ என்ன கரெக்ட் இருக்கோ நீங்கள் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குறீங்களா, என்கிட்ட என்ன தப்பு இருக்கோ என்ன கரெக்ட் இருக்கோ நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள். தயவு செஞ்சு அவங்க லைவில் போய் ராதா ராதா இது என்ன, என்கிட்ட என் லைவில் வந்து சரண்யா சரண்யா இது என்ன இதுன்னு தான் எனக்கு தெரியல. என்ன நினைக் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. சுத்தமாக எனக்கு வந்து தலை அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்குது. இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸில் இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். உங்களுக்கு தான் நான் எல்லா பிரச்சனையுமே சொல்கிறேன். உங்ககிட்ட மட்டும்தான் எல்லாமே நான் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன். இதை தெரிஞ்சும் திருப்பி மற்றவங்க கிட்ட போய் நீங்கள் இவ இவ தான் பண்ணா இவளால் தான் குடும்பம் பிரிஞ்சுச்சுன்னா யாரால் தாங்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்களேன். தயவு செஞ்சு ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும்னு எப்போ நினைக்காதீங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. என்னால் சுத்தமாக முடியல. நான் இந்த வீடியோவுக்கு கமெண்ட்டை நான் எப்போவுமே நான் ஆஃப் பண்ண மாட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு ஆஃப் பண்ணுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நான் இந்த கம் இதுக்கு வந்து நான் ஆஃப் பண்ணி தான் வைப்ப வைக்க போகிறேன். என்னால் சுத்தமாக முடியல இந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணுறது வந்து நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இன்றைக்கி நான் வந்து அந்த கமெண்ட்ஸை ஆஃப் பண்ணுறேன். உண்மையாகவே நான் ஆஃப் பண்ணுறேன். தயவு செஞ்சு சரண்யா அக்காவை தப்பாக நினைக்காதீங்க, தப்பாக அவங்கக்கிட்ட இது சொல்லாதீங்க. எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணது அவங்க மட்டும்தான். நான் பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து நான் வந்து சேஃபாக வரேனா இல்லையான்ட்டு தொடர்ந்து அவங்க கால் பண்ணி என்கிட்ட பேசி பழகுனது எல்லாமே அவங்க மட்டும்தான். தயவு செஞ்சு இனிமேல் அவங்கள பற்றி என்கிட்ட கேட்குறதோ இல்லை என் பற்றி அவங்கள கேட்குறதோ எதுவுமே கேட்காதீங்க. இனிமேல் நாங்கள் அவங்கள பற்றி நான் வீடியோ போட மாட்டேன், அவங்க என்னை பற்றி வீடியோ போட மாட்டாங்க. போதுமா? இதோட விட்டுருங்க. என்னால் சுத்தமாக முடியல.